அப்புறம் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் கைய விட்டு சொடக்கு போட்டு திரு மோடிஜி சொடக்கு போட்டு நீட்டா இல்ல ரெண்டாயிரத்தி பதினாலு ஏப்ரல் பதினாறாம் தேதி அன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தின் போது கொடிசியா பூனை குட்டி மாதிரி கைய கட்டிட்டு பொம்மை உட்கார்ந்து தம்பி இப்ப கேக்கிறார் அவரு இஸ்லாமிய சகோதரருக்கும் இஸ்லாமியர்களுக்கும் துரோகம் வந்ததா ஒன்றிய அரசு தம்பி அன்னைக்கு நீ என்ன கோரிக்கையை வச்ச கச்சத்தை வந்து பாத்தியா மீனவர் நலனுக்காக பாத்தியா இல்ல கல்விய சமத்துவமா இருக்கணுங்கிறதுக்காக பாத்தியா இல்ல கள்ளச்சாரம் அதிகமாய் போயிட்டு தடுக்கிறதுக்காக பாத்தியா எதுக்குடா வந்து பார்த்த தலைவா ஓம் படம் ரிலீஸ் ஆகணும் தலைவாழ்ற படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக பார்த்த நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும் தம்பி மறந்துட்டாரு நினைக்கிறேன் பிரெயின்ல பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன் நான் இல்லையா மிஸ்டர் மிஸ்டர்னு கையை நொடிக்கும் போதெல்லாம் நான் ஒரு வாக்காளன் தம்பிகளா நான் ஒரு வாக்காளன் நான் ஒரு குடிமகன் எனக்கு அப்பா யாருன்னா மோடி தான் என்னை அவர் தான் காப்பாற்றுறார் ஒரு ஒரு நொடியும் நீ ஒடிச்சு கையடிச்சு சொல்லும் போதெல்லாம் எனக்குள்ளே ஒரு பெரிய வேதனை என்ன வந்ததுன்னா இன்னைக்கு உலக நாடுகளே வியந்து பார்க்கக்கூடிய அமெரிக்கா பொருளாதாரத்தை தீர்மானிக்கிற அமெரிக்காவே வியந்து பாக்கிற ஒரே பிரதமர் மோடி அறிவு இல்ல அங்குங்கிற முதல்வர இல்ல மிஸ்டர் மோடினு கை நீட்டி சொடக்கு போட்டு கூப்பிடுற இதுதான் அரசியல் நாகரிகமா நீ இப்படி இருந்தா இந்த பிள்ளைகள்லாம் எப்படி இருப்பாங்க நம்பி